வணக்கம் தமிழர்களே, tamil சபா இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். சன் டிவியில் லாங்கஸ்ட் சீரியலாக ஆயிரம் நாட்கள் கடந்த ஒரு சீரியலாக ஒளிபரப்பாகிற சீரியல் இப்போது முடிவுக்கு வருது. அது பற்றின முழு விவரத்தை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். சன் டிவியில் மாலை மூன்று முப்பது மணிக்கு ஒளிபரப்பாகிற சீரியல் தான் anandha ragam சீரியல். இந்த சீரியல் ஆகஸ்ட் இருபத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தொடங்கி இப்போ வரைக்குமே கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகளாக ஆயிரம் எபிசோடுக்கு மேலே சூப்பர் ஹிட் சக்ஸஸ்ஃபுல் சீரியலாக ஒளிபரப்பாயிட்டிருக்கு. மதியம் மூன்றரை மணிக்கு ஒளிபரப்பாகிற இந்த சீரியல் பல முறை நம்பர் ஒன் சீரியலாக டிஆர்பி ரேட்டிங்லேயுமே அந்த ஸ்லாட்டில் இருந்திருக்கு. அந்தளவுக்கு ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்த சீரியல் தான் anandha ragam சீரியல். கடந்த வாரத்துக்கான அர்பன் மற்றும் ரூரல் டிஆர்பி ரேட்டிங்கில் கூட மூணு டிஆர்பி ரேட்டிங் பெற்றிருந்தது anandha ragam சீரியல். இந்த நிலையில் இந்த சீரியல் முடிவடைய போகிற செய்தி இப்போது வெளியே இருக்குது. இந்த சீரியலில் அனுஷா அவங்க ஈஸ்வரி துளசின்னு டூவல் ரோலில் ரொம்ப சூப்பராக நடிச்சு வராங்க. இதே போல் அழகப்பன் அவர்கள் அழகு கதாபாத்திரமே ரொம்ப சூப்பராக நடிச்சு வராரு. இந்த நிலையில் இப்போ இந்த சீரியல் முடிவடைய போகிற செய்தியை டீம் தரப்புலேருந்தே சொல்லிட்டாங்க. ஸோ இன்னும் ஒரு சில வாரங்களுக்குள்ளார இந்த சீரியல் முடிவடைறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. இந்த சீரியல் நீங்கள் பார்ப்பீங்களா, உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் சொல்லுங்கள். ஆயிரம் எபிசோடுகள் கடந்து இந்த சீரியல் முடிகிறதுனால அந்த டீமுமே ரொம்பவும் ஹாப்பியாக தான் இருப்பாங்க. அவங்களுக்குமே எங்களோட வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.